ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். இவ்வுலகில் மனதளவில் கூட துரோகம் நினைக்காத இரண்டு ஜீவன்கள் யார் என்று சொன்னால், பத்து மாதம் சுமந்து பெற்ற அம்மா, பெற்ற மாதத்திலிருந்து சுமந்த அப்பா. அப்பாவும் அம்மாவும் இரண்டு கண்கள். வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா அப்பா போல் ஆயிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே தியாகத்து தீராதம்மா. பெத்த கடன் நீ தெரிந்தால் போதென்று போதாதம்மா. நடமாடும் கோயில் நீதானே. ஒற்றுமையா வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சகோதரம் வெல்லும். ஈஹா ஈஹா.